கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல சூர்யா நடித்து வரும் சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்தோட ஷூட்டிங்கின் போது அவருக்கு காயம் ஏற்பட்டு தலையிலிருந்து ரத்தம் கசினதா தகவல் வெளியா இருக்குங்க. அதே நேரம் அது பலத்த காயம் இல்லை என்றும் சூர்யா இப்போ நலமுடன் இருப்பதாகவும் சினிமா வட்டாரத்துல தெரிவிக்கிறாங்க. கங்குவா படத்தை தொடர்ந்து நடிகர் சூர்யா இப்ப கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல நடிச்சிட்டு வர்றாரு. இந்த படத்தோட இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஊட்டியில நடைபெற்று வருது. ஊட்டியில உள்ள நவா நகர் பேலஸ் என்ற இடத்துல தான் ஒரு சண்டை காட்சியை படமாக்கியிருக்காங்க. அப்ப ஜூனியர் ஃபைட்டர்ஸுடன் சேர்ந்து சூர்யா சண்டை காட்சி நடிச்ச போதுதான் இந்த காயம் ஏற்பட்டிருக்கு. அவருக்கு தலையில அடிபட்டு ரத்தம் கசிந்த உடனே படக்குழுவினர் ஷூட்டிங்கை நிறுத்தியிருக்காங்க. உடனடியாக படக்குழுவினர் நடிகர் சூர்யாவை தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை அளிச்சிருக்காங்க. அவரை பரிசோதித்த மருத்துவர்களோ லேசான காயம் என்பதால் சிறிது நாட்கள் ஓய்வு மட்டும் எடுக்க சொல்லி அறிவுறுத்திருக்காங்க. இப்போ ஷூட்டிங் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில சூர்யா சென்னை திரும்பியிருக்காரு. ரசிகர்கள் பலரும் சூர்யா உடனடியாக மீண்டு வரணும்னு சொல்லிட்டு தன்னுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. சூர்யாவுக்கு ஏற்பட்டிருக்கிறது சிறிய காயம்தான், ரசிகர்கள் யாரும் பயந்து கவலையடைய வேண்டாம்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் ஒருவரும் ட்வீட் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே கங்குவா படப்பிடிப்பின் போதும் சூர்யாவுக்கு காயம் ஏற்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.